இன்றைய பதிவு பெண்களுக்கு மிகவும் பயனான தகவல்களை கொண்டுள்ளது. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த பதிவு பெண்களுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவாகும். வீட்டில் செல்வம் தலைத்திருக்கவும், வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் யாவும் தீர வேண்டும், கூடவே வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் யாவும் வெளியேறி நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்க பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஓரிரு சுவாரஸ்யமான தகவல்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஆடி மாதம் பிறந்துவிட்டது. வழிபாட்டிற்குரிய இந்த மாதத்தில் நமது வீடு எப்படி இருக்க வேண்டும், வாங்க தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே நாம் எதிர்பார்ப்பது வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று, குடும்பத்தில் நல்லது நடக்க வேண்டும், நல்ல செய்திகளை நாம் செவிமடுக்க வேண்டும் என்றால் பெண்கள் தம் வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சமையலறையை பெண்கள் எப்பொழுதுமே சுத்தமாகவே இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகும். சமையலறையில் இருக்கக்கூடிய அன்றன்றைக்கான குப்பைகளை அன்றே தூக்கி போட்டுவிட வேண்டும். இதை மட்டும் நாம் முறையாக கடைபிடித்து வந்தோம் என்றாலே நமது சமையலறையில் எந்த ஒரு துர்நாற்றமும் இருக்காது. பொதுவாகவே சமையல் வேலைகளை முடித்த பிறகு அடுப்பு, சமையலுக்கு பயன்படுத்திய பாத்திரங்கள் அனைத்தையுமே கழுவி துடைத்து வைத்துவிட வேண்டும். சமையலறையில் இருக்கக்கூடிய எந்த பொருட்களுமே எண்ணெய் பிசுபிசுப்பு இல்லாமல் இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டியதும் அந்தந்த குடும்ப தலைவிகளின் கடமையாகும். அடுத்த குறிப்பு, கல்லுப்பு வாங்குவது. வீட்டிற்கு கல்லுப்பு வாங்குவதாக இருந்தால் வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் வாங்குவதுதான் நல்லது. இந்த கல்லுப்பினை வீட்டில் எப்பொழுதும் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வழக்கமாக கல்லுப்பு சமையலுக்கு பயன்படுத்துவோம். அடுத்ததாக வீடு துடைக்கும் தண்ணீரிலும் சிறிதளவு கல்லுப்பை சேர்த்து கொள்ளலாம். மேலும் திஷ்டி சுற்றி போடவும் கூட நம்மில் பலரும் இன்றளவும் கல்லுப்பினை பயன்படுத்தி வருகிறோம். இப்படியாக கல்லுப்பை எந்த வகையில் நாம் பயன்படுத்தினாலும் அது நமக்கு நல்லதை மட்டுமே கொண்டு வரும். அடுத்ததாக நமது சமையலறையில் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு பொருள் அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டியில் தாளிப்புக்காக நாம் பயன்படுத்தும் பொருட்கள் யாவும் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோலவே அஞ்சரை பெட்டியானது எப்பொழுதுமே சுத்தமாகவும் இருக்க வேண்டும். கையில் குறைவில்லா பண வரவிற்கும் புது புது தங்க நகைகள் வாங்க வேண்டும் என்று விரும்புபவர்களும் அஞ்சரை பெட்டியில் 11 ரூபாய் நாணயம், 3 ஏலக்காய், நீங்கள் பயன்படுத்தாத நகை அது சிறிய குண்டுமணி அளவில் இருந்தாலும் போதும். இந்த 3 பொருட்களையும் அதனுள் மறைத்து வைத்திடுங்கள்.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்பிக்கையோடு செய்திருங்கள். கண்டிப்பாக பணமும் நகையும் உங்களிடத்தில் எப்பொழுதுமே குறைவில்லாமல் இருப்பதை உங்களால் நன்கு உணர முடியும். அடுத்ததாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் அவசியம் காலையும் மாலையும் நாம் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இப்படி வழிபாடு செய்யும் பொழுது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் lakshmi தாயாருக்கு 108 போற்றிகளை பாராயணம் செய்து துளசி, மல்லிப்பூ அல்லது தாமரை இதழ்களால் அர்ச்சனை செய்து வர வேண்டும். அதேபோல் காலையும் மாலையும் தவறாது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் அவசியம் தூபம் காட்டி வர வேண்டும். இறுதியாக சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை மனதார வேண்டி வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள். இறுதியாக சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வேண்டி வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள். வேண்டிய வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பவர்தான் முருகக் கடவுள். இறுதியாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் எது என்று பார்த்தால், உங்கள் வீட்டு பூஜை அறையும் வீடும் எப்பொழுதுமே பார்ப்பதற்கு மங்களகரமாக இருக்க வேண்டும். ஆடி மாதம் பிறந்துவிட்டது. இந்த ஆடி மாதத்தில் நமது வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று ஓரிரு சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். பயனான இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.